அனைவருக்கும் வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC new சிலபஸில் தமிழில் இலக்கியத்திலேருந்து திருக்குறள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இலக்கியத்தில் ஒரு 15 கேள்விகள் வந்து கேட்க போகிறதா நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அந்த 15 கேள்விகளை ஏன் வந்து விடணும்? நம்ம 15க்கு 15 கூட எடுக்கலாம். ஏன்னா கேள்விகள் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பொதுவாக தான் வந்து கேட்க போகிறாங்க. சரியா? ரைட். திருக்குறளை இந்த ஒரு கிளாஸில் பார்த்துருவோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. திருக்குறளோட செய்திகள், அதாவது குறிப்புகள் வந்து இந்த கிளாஸில் வந்து பார்ப்போம். அதுக்கப்புறம் திருக்குறளில் ஒரு 20 அதிகாரங்கள் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. சரியா? ஸோ அந்த 20 அதிகாரங்கள்னால் கிட்டத்தட்ட ஒரு 200 பாடல்களும் பாடலுக்கான பொருளையும் நம்ம வந்து பார்த்தாக வேண்டும். சரியா? ஏன் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2 இல்லைன்னா 3 கேள்விகள் வந்து கேட்கத்தான் வந்து போகிறாங்க திருக்குறள்லேருந்து. ஒரே கிளாஸ் வந்து பார்க்க முடியாது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு குறிப்புகள் வந்து பார்த்துட்டு அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டால் பாடலையும் பார்த்துடலாம். ஓகேவா? அதே மாதிரி இனிமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு டெய்லி வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா இலக்கணம் இலக்கியம் கிளாஸ் வந்து கொடுக்கறதுக்கு நான் வந்து முயற்சி வந்து பண்ணுறேன். ஆல்ரெடி யூனிட் 5 வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ஜிஎஸ்ல யூனிட் 5 வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் அப்படியே கண்டினியூ ஆகும். கூடவே இந்த தமிழ் வந்து கண்டினியூ ஆகும். ஸோ தமிழில் வந்து கண்டிப்பாக 95க்கு மேலே ஷுவராக வந்து அடிக்கலாம். சரியா? நல்லா படிச்சிங்க அப்படின்னா 100 கூட வந்து அடிக்கலாம். நம்ம படிக்கிறத பொறுத்துக்கு. சரி, நம்ம வந்து பாடத்துக்கு வந்து போயிடுவோம். ஓகே, திருக்குறள். ஸோ திருக்குறளோட ஆசிரியர் யாருன்னு நம்மளுக்கு வந்து தெரியும். யார்? திருவள்ளுவர். சரியா? இதெல்லாம் எளிமையான கேள்வி தான், இதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ திருவள்ளுவர் தான் வந்து என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா திருக்குறள் வந்து எழுதுறாரு. ஓகே, இப்போ வந்து பாருங்கள், இவரை பொறுத்த வரைக்கும் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இது இருக்கு இல்லையா, இதை வந்து விட்டுருங்க. ஓகேவா? 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். இவரோட காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிமு 31 அப்படின்னு சொல்லலாம். கிமு 31 அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இவரோட காலம், திருவள்ளுவரின் காலம் கிமு 31, இல்லைன்னா போஆமு 31 அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஓகேவா? இவரை பொறுத்த வரைக்கும் கடைச்சங்க காலத்தை சேர்ந்தவர். அதாவது சங்க காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்க காலம்னு என்ன? அதாவது கிமு 3லேருந்து கிபி 3 வரைக்கும் அந்த இதை வந்து சங்ககாலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதில் கடை லாஸ்ட்டில் வர்றவர் யார் அப்படின்னு கேட்டால் இந்த திருவள்ளுவர் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இவரோட பாடல்கள் இருக்கு இல்லையா, 1330 குறட்பாக்கள் இருக்கு இல்லையா, அந்த குறட்பாக்கள் முழுக்க முழுக்க யாருக்காவது ஒரு ஆளுக்கு வந்து சேருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அனைத்து ஒரு மனிதன் எடுத்துக்கிட்டாலே எல்லாருக்குமே அந்த பாடல் வந்து பொருந்தும், சூட்டபிள் ஆகும். ஓகேவா? எந்த காலத்துக்கும் பொருந்துகிற வாழ்க்கை நெறியில வகுத்து கூறியவர் தான் இந்த திருவள்ளுவர். உண்மையிலே அந்த நீங்கள் திருக்குறள் வந்து ஒவ்வொரு பாடல் நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா எல்லாருக்குமே அது வந்து பொருந்தும். சரியா? இந்த ஏழை பணக்காரன், சரியா, நல்லவன் கெட்டவன் அப்படிலாம் வந்து கிடையாது, எல்லாருக்குமே வந்து பொருந்தும். ஓகே, இந்த திருக்குறளுக்கு அல்லது திருவள்ளுவருக்கு, திருக்குறளுக்கு இல்லை திருவள்ளுவருக்கு, சரியா, திருவள்ளுவருக்கு வழங்கப்படுற வேற பெயர்கள் என்னென்ன அப்படின்னா முதற்பாவலர். இவர் வந்து என்ன சொல்கிறாங்க? முதற்பாவலர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பொய்யில் புலவர். ஆக்சுவலாக இது வந்து ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு டேர்மில் ஒரு ஒரு புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. நான் எல்லாத்தையும் 6th 12th வரைக்கும் நம்ம திருக்குறள் என்னெல்லாம் இருக்கோ அதை ஃபுல்லாக வந்து கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? முதற்பாவலர், பொய்யில் புலவர், சென்னா போதர், வான்புகழ் வள்ளுவர், தெய்வப்புலவர், பெருநாவலர், நாயனார், நான்முகனார், மாதானு பங்கி தேவர். சரியா? ஸோ இது எல்லாமே யாருக்கு வழங்கப்படுகின்ற வேறு பெயர்கள்? நம்ம திருவள்ளுவருக்கு வழங்கப்படுகின்ற வேறு பெயர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டால் திருவள்ளுவர் பற்றி கொஞ்சம் நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிறத நம்ம வந்து பார்த்துருக்கோம். அடுத்ததாக நம்மளோட மெயின் கண்டென்ட்டான திருக்குறளுக்கு வந்து வருவோம். ஸோ திருக்குறள் பொறுத்த வரைக்கும் திருக்குறள் எதில் இருக்குது? 18 கீழ்கணக்கு நூல்களில் இருக்குது. அதாவது அந்த காலத்தில் நூல்களை பொறுத்த வரைக்கும் சங்ககால நூல்கள் தான் வந்து பெருசாக வந்து பேசுவாங்க. ஓகேவா? சங்ககால நூல்கள் பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டி எதை சொல்லுவாங்க அப்படின்னா 18 மேற்கணக்கு 18 கீழ்கணக்கு தான் வந்து சொல்லுவாங்க. அதாவது சங்ககாலத்துக்கு கொஞ்சம் ரெண்டையும் சேர்த்து வந்து சொல்லலாம். ஓகே, 18 மேற்கணக்கு 18 கீழ்கணக்கு வந்து சொல்லுவாங்க. அதில் 18 கீழ்கணக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா திருக்குறளும் ஒன்று. 18 கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறளும் ஒன்று. ஓகே, பாருங்கள். அதே மாதிரி இந்த திருக்குறள் பொறுத்த வரைக்கும் 133 அதிகாரங்கள் கொண்டது. 133 அதிகாரங்கள். ஓகேவா? ஒரு அதிகாரத்திற்கு 10 பாடல்கள் வந்து இருக்கும். டோட்டலாக 1330 பாடல்கள் எதில் இருக்குது அப்படின்னு கேட்டால் இந்த திருக்குறளில் இருக்குது. 1330 பாடல்கள். ஓகே, அதே மாதிரி இந்த திருக்குறளை பொறுத்த வரைக்கும் பிரிச்சிருக்காரு. இந்த 1330 பாடல்கள் 133 அதிகாரங்கள் இருக்கு இல்லையா, அதை தனித்தனியாக பிரிக்கிறாரு. எப்படி பிரிக்கிறாரு அப்படின்னு கேட்டால் அறம், பொருள், இன்பம். அதாவது அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், இல்லைன்னா காமத்துப்பால் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மூன்று பிரிவாக வந்து பிரிக்கிறாரு. இந்த மாதிரி மூன்று பிரிவாக பிரித்து அதில் பாடல்கள்லாம் வந்து போட்டு போட்டு வைக்கிறாரு. ஓகேவா? போட்டு போட்டு வைக்கல, எழுதி வைக்கிறாரு. சரி, ரைட். இப்போ வந்து பாருங்கள், அந்த மூன்று பிரிவு என்னென்ன, அதில் என்னென்ன இயல்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துடலாம். சரியா? ரைட். பாருங்கள், இந்த சைடு வந்து பால், அதாவது பால்னா அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால், இல்லைன்னா காமத்துப்பால். அடுத்து இந்த டோட்டலாக 133 அதிகாரம் இருக்கு இல்லையா, அந்த 133 அதிகாரத்தில் அறத்துப்பாலில் எத்தனை அதிகாரம் இருக்குது, பொருட்பாலில் எத்தனை அதிகாரம் இருக்குது, இன்பத்துப்பாலில் எத்தனை அதிகாரம் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியணும். அதில் வந்து பாருங்கள், அறத்துப்பாலில் 38 அதிகாரம் வந்து இருக்குது. எத்தனை அதிகாரம் இருக்குது? 38. பொருட்பாலில் 70 அதிகாரம் வந்து இருக்குது. எத்தனை இருக்குது? 70 அதிகாரம். அதே மாதிரி இன்பத்துப்பாலில் 25 அதிகாரம் வந்து இருக்குது. எத்தனை? இன்பத்துப்பாலில் 25 அதிகாரம் வந்து இருக்குது. ஓகேவா? டோட்டலாக 133 அதிகாரங்கள். இப்போ பொருட்பாலில் கொஞ்சம் அதிகாரம் அதிகம், அதிகாரம் பாடல்கள் அதிகம். ஓகேவா? அப்போ இதில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை எவ்வளவு? 380. இதில் 700.
சாரி, ரைட், இதில் 250, டோட்டலாக 1330. ஓகேவா? குறட்பாக்கள். ஓகே, இந்த அறத்துப்பாலில் சப்டாபிக்ஸ் இயல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? பிரிவுகள் தான் என்ன அப்படின்னு கேட்டால் அறம்பொருள் இன்பம்னு சொல்லிட்டு 3 பிரிவாக வந்து பிரிச்சிருக்காரு. அதில் சப்டாபிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இயல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அறத்துப்பாலில் 4 இயல் வந்து இருக்குது. என்னென்ன இருக்குது? பாயிரவியல் இருக்குது, இல்லறவியல் இருக்குது, துறவறவியல் இருக்குது, ஊழியல் இருக்குது. சரியா? பாயிரம், இல்லறம், துறவரம், ஊழியம். ஓகேவா? இந்த 3 இயல் வந்து எதில், சாரி 4 இயல் எதில் இருக்குது அப்படின்னா இந்த அறத்துப்பால் இருக்குது. பாயிரவியலில் ஒரு 4 அதிகாரம் வந்து இருக்குது. ஓகேவா? அடுத்து இல்லறவியலில் ஒரு 20 அதிகாரம் வந்து இருக்குது. துறவறவியலில் 13 அதிகாரம், ஊழியலில் ஒரே ஒரு அதிகாரம். சரியா? பாயிரம்னா முன்னுரை அப்படின்னு கூட சொல்லலாம். சரியா? ரைட். இல்லறம்னா நம்ம வீட்டில் நடக்கிற விஷயங்கள், வீட்டில் நடக்கிற விஷயங்கள்னால் புரணி பேசுகிறது கிடையாது, நல்ல விஷயங்கள் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பார். துறவரம், துறவுனா என்ன? நம்ம முனிவர் ஆகிறாங்க இல்லையா, முனிவர் ஆகிறாங்க இல்லையா, சாமியார் ஆகிறாங்க இல்லையா? ஸோ அதை பற்றி சொல்கிறாங்க. என்ன துறவரம்னா என்ன, அது எப்படி இருக்கணும், யார் உண்மையான துறவு, இது எல்லாத்தையுமே சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? ரைட். அடுத்து ஊழியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே ஒன்று. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா 38 வந்து வரும். நம்ம இதை பார்த்துட்டு சும்மா சாதாரணமாக விட்டு போகக்கூடாது. அறத்துப்பாலில் மொத்தம் 4 இயல் வந்து இருக்குது. பாயிரம், இல்லறம், துறவரம், ஊழியம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? அதே மாதிரி இந்த அதிகாரங்களோட எண்ணிக்கையும் நம்மளுக்கு வந்து தெரியணும். ஓகே. அடுத்து பொருட்பாலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 பிரிவு வந்து இருக்குது, 3 இயல் வந்து இருக்குது. அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? அரசியல், அமைச்சியல், ஒழிபியல் அப்படின்னு சொல்லிட்டு. அரசியலில் 25 அதிகாரம் வந்து இருக்குது. இப்போ ஒரு அரசியலுக்கு வரணும் அப்படின்னா எத்தனை வயசு இருக்கணும்? ஒரு 25 வயசு இருக்கணும். சும்மா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து அமைச்சியல் வந்து பார்த்திங்கன்னா 32 அதிகாரம் வந்து இருக்குது. அடுத்து ஒழிபியலில் 13 அதிகாரம் வந்து இருக்குது. டோட்டலாக எவ்வளவு? 70 அதிகாரம். அடுத்து இன்பத்துப்பாலில் ரெண்டே ரெண்டு பிரிவு, ஒன்று களவியல், இன்னொன்று கற்பு. களவியலில் 7 அதிகாரம் இருக்குது, கற்பியலில் 18 அதிகாரம் இருக்குது. சரியா? ரைட். ஸோ இந்த இதை வந்து நல்லா வந்து என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா மைண்டில் வந்து ஏற்றிக்கணும். சார் இதுக்கெல்லாம் வந்து எனக்கு ஷார்ட்கட் கொடுங்க அப்படின்லாம் கேட்கக்கூடாது. சரியா? நிறைய பேர் அப்படி தான் வந்து கேட்குறீங்க. ஆண்டுகள்லாம் மனப்பாடம் பண்ண முடியல, ஷார்ட்கட் வந்து கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரியா? மனப்பாடம்லாம் வந்து பண்ணணும் அவசியம் இல்லை. சும்மா திரும்ப திரும்ப ரீட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மைண்டில் வந்து ஏறிடும், பிரச்சனை வந்து கிடையாது. ரைட். அடுத்து திருக்குறளுக்கு வழங்கப்படுற வேறு பெயர்கள். நம்ம திருவள்ளுவருக்கு பார்த்தோம், இப்போ திருக்குறளுக்கு வழங்கப்படுற வேறு பெயர்கள் பார்க்க போகிறோம். உலக பொதுமறை. உலக பொதுமறை, மறைனா வேதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? எல்லாத்துக்கும் பொதுவானது இந்த திருக்குறள் அப்படின்னு சொல்கிறாங்க. வாயுரை வாழ்த்து, முப்பால், தெய்வ நூல், பொய்யாமொழி, தமிழ் மறை. சரியா? தமிழ் மறை. அடுத்ததாக முதுமொழி, முதுமொழி, பொருள் உரை, உத்தரவேதம், தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை. இது நல்லா பார்த்துக்கோங்க, இது முக்கியம்.
இதெல்லாம் ஆல்ரெடி TNPSC நிறைய டைம் கேட்டிருக்காங்க. தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்று அழைக்கப்படுவது என்ன? உயிர்நிலைனாலும் உயர்நிலைனாலும் ஓகே தான். ஓகேவா? தமிழர் திருமுறை என்று அழைக்கப்படுவது திருக்குறள். சரியா? ஸோ திருக்குறளுக்கு வழங்கப்படுற வேறு பேர்கள் இவ்வளோ விஷயம் வந்திருக்கு. இது எல்லாமே ஸ்கூல் புத்தகத்தில் உள்ள கண்டென்ட் தான். சரியா? அடுத்து திருக்குறள் பற்றிய வேற என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். வேற என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டால், திருக்குறளை பிரிக்கணும் அப்படின்னா எப்படி பிரிக்கலாம்? திரு கூட்டல் குறள், திரு கூட்டல் குறள், திருக்குறள். இதில் திரு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு அடைமொழி. திரு அப்படின்னா மேன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. திரு அப்படின்னா மேன்மை, உயர் திரு சொல்கிறோம் இல்லையா? எதுக்காக? ஒரு உயர்வாக காமிக்கிறதுக்காக. சரியா? ரைட். அப்போ திரு அப்படிங்கிறது மேன்மை அப்படிங்கிற அர்த்தம். குறள்னா இரண்டடி வெண்பாவை குறள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திரு என்பது சிறப்பு அடைமொழி. அதே மாதிரி பாவகை என்ன அப்படின்னா குறள் வெண்பா. குறள் வெண்பானா என்ன? ரெண்டு அடி வந்து இருக்கும்பா. சரியா? ரெண்டு அடினா என்ன? இந்தா இருக்குது, இது ஒரு அடி, இது ஒரு அடி. என்ன சார் இப்படி கோடை போட்டு அடின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காங்க. ஸோ அது பாடல் வரி. ஓகேவா? மேலே ஒரு வரி, கீழே ஒரு வரி. ஸோ ரெண்டு வரி வந்து இருக்குது அப்படின்னா அதுக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டால் குறள் வெண்பா. சரியா? குறள் அப்படிங்கிறது இரண்டடி வெண்பாவை குறிக்குது. ஓகேவா? அதே மாதிரி இந்த திருக்குறளுக்கு இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க, ஆல்ரெடி கேட்டிருக்காங்க. சரியா? இதுக்கு இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னா, அடை அடுத்த கருவியாகு பெயர். ஆகு பெயரில் வருது. எப்படி வருது? ஆகு பெயரில் நிறையா வந்து இருக்கு. சரியா? அதில் ஒன்று இந்த அடையடுத்த கருவியாக பெயர். அந்த அடையடுத்த கருவியாக பெயர் திருக்குறளோட இலக்கண குறிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆராயக்கூடாது. ஓகே, சரியா? ரைட். அடுத்து திரு அப்படிங்கிற அடைமொழியோடு வர்ற முதல் நூல் எது அப்படின்னு கேட்டால் திருக்குறள் தான். திருங்கிற பேரில் நிறையா வந்திருக்குது. திருமந்திரம், சரியா, திருப்பாவை, இந்த மாதிரி நிறையா நூல் வந்து வந்திருக்குது. ஆனால் திருங்கிற பேரில் வந்த முதல் நூல் எதுன்னு கேட்டால் திருக்குறள் தான் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி திருக்குறளில் இல்லாததும் இல்லை, சொல்லாததும் இல்லை, எல்லா விஷயத்தையும் சொல்லி வச்சுருப்பாங்க. உனக்கு வந்து ஒரு வீட்டுக்கு என்ன தேவைப்படுதோ, எப்படி நடந்துக்கணும்னு உனக்கு இருக்குது. ஒழுக்கம் இருக்கா? இருக்குது. பொறுமை இருக்கா? இருக்குது. அன்பு இருக்கா? இருக்குது. எல்லாமே இருக்கும். சரியா? ரைட். அடுத்து பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு சிறந்த நூல் என்ன அப்படின்னு கேட்டால் திருக்குறள். ஆமாம், எந்த நாடு கொண்டு போனாலும் இந்த கருத்துக்கள், இது வந்து ஒரு தத்துவம் மாதிரி தான். சரியா? இந்த கருத்துக்கள் எல்லாருக்கும் வந்து யூஸ் ஆகும். ஓகே. உலக பண்பாட்டிற்கு தமிழ் இனத்தின் பங்களிப்பாக அமைந்த நூல். உலக பண்பாட்டிற்கு, சரியா? ஸோ கல்ச்சுரலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தமிழ் இனத்தோட பங்களிப்பாக அமைஞ்ச நூல் எதுன்னு கேட்டால் இந்த திருக்குறள் சொல்கிறாங்க. இனம், சாதி, நாடு, இந்த மாதிரி எந்த ஒரு அடையாளத்தையும் முன்னிலைப்படுத்தாமல் இந்த திருக்குறளில் எல்லா விஷயமும் இருக்குது. அதனால தான் எல்லா நாடுகளுக்கும் இது வந்து பொருந்தும் அப்படிங்கிறாங்க. இதில் வந்து தமிழ்நாட்டை சொல்கிறாங்களா, இந்தியாவை சொல்கிறாங்களா, இல்லை வேறு ஏதாவது சொல்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. பொதுவாக ஒரு மனிதனுக்கு என்ன தேவையோ அதை வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தாக அதே மாதிரி உலக பொதுமறை அப்படின்னு சொல்கிறாங்க. திருக்குறளை புகழ்ந்து போற்ற பாடல்களோட தொகுப்புக்கு பேர் என்ன அப்படின்னா திருவள்ளுவ மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில புலவர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த திருக்குறளை போற்றி எழுதியிருப்பாங்க. சரியா? அதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா திருவள்ளுவ மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ரைட். அடுத்து வந்து பாருங்க, தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்கிறாங்க அப்படின்னா திருக்குறளை சொல்கிறாங்க. தமிழில் எழுதப்பட்ட உலக பணுவல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதேமாதிரி திருக்குறள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அச்சிடப்பட்ட ஆண்டு, அதாவது திருக்குறள் அப்படிங்கிறது ஓலைச்சுவடியில் வந்து வச்சுட்டு இருப்பாங்க. அதை புக்காக பிரிண்டிங்காக போட்டது எப்போ அப்படின்னா 1812. சரியா? ரொம்ப முக்கியமானது. 1812 அச்சிட்டாங்க. அதை அச்சிட்டவர் யார்? தஞ்சை ஞான பிரகாசர் அப்படின்னு சொல்லுவாங்க. தஞ்சை ஞான பிரகாசர். சரியா? ரைட். இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம். ஓகே, அடுத்ததாக வந்து பாருங்க, திருக்குறள் பொறுத்த வரைக்கும் அகரத்தில் தொடங்குது. அகரத்தில், அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படிங்கிற அகரத்தில் வந்து தொடங்குது. சரியா? ஆவுல தொடங்கி லாஸ்ட்டு நகர ஒற்றுல முடியுது. நகர ஒற்று அப்படின்னா இன் அப்படிங்கிறது. சரியா? ஆவுல தொடங்கி இன்னில் வந்து முடியுது அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு சிறப்பு அப்படிங்கிறாங்க. சரியா? ரைட். அடுத்து திருக்குறளில் நிறைய அதிகாரம் வந்து இருக்குது. அதில் ஒரே ஒரு அதிகாரம் தான் 2 டைம் வந்து வருது. அந்த அந்த அதிகாரம் பேர் என்ன அப்படின்னா குறிப்பறிதல். அந்த அதிகாரம் பேர் என்ன? குறிப்பறிதல். சரியா? ரைட். திருக்குறளுக்கு நிறையா பேர் வந்து உரை எழுதியிருக்கிறாங்கப்பா. ஓகேவா? திருக்குறளுக்கு நிறையா பேருக்கு உரை எழுதியிருக்காங்க. அதில் முதன் முதல்ல உரை எழுதியவர் யார் அப்படின்னா மணக்குடவர். முதன் முதல்ல உரை எழுதுனது யார்? மணக்குடவர். உரைனா என்ன சார்? ஒன்றும் இல்லை, அந்த திருக்குறளோட பாடல் வரிகளை நீங்கள் தமிழில் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியாது. சரியா? புரியாது. அப்போ புரிகிற மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உரை வந்து எழுதி கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் உரை அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட். அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதுறது யார்? மணக்குடவர் தான் உரை வந்து எழுதுறாரு. அதே மாதிரி திருக்குறளில் கோடி அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7 இடத்துல வந்து வருதுங்கிறாங்க. கோடி அப்படிங்கிற ஒரு வார்த்தை எத்தனை இடத்துல வருது? 7 இடத்துல வந்து வருது. ஓகே. அதே மாதிரி 7 அப்படிங்கிற ஒரு வார்த்தை 8 குறட்பாக்கள்ல வந்திருக்குது. கோடி 7 இடத்துல வந்து வந்திருக்குது. 7 அப்படிங்கிற ஒரு வார்த்தை 8 குறட்பாக்கள்ல வந்து வந்திருக்குது. ஆங்கிலத்தில், சரியா? ஆங்கிலத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிரான்ஸ்லேட் முழுமையாக மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு கேட்டால் ஜி போப். தமிழ் மாணவன் சொல்லக்கூடிய ஜி போப் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கிலத்தில் முதன் முதலாக முழுமையாக மொழிபெயர்க்கிறார்.
107 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. 107க்கும் மேலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. இப்போ நம்மளோட ஸ்கூல் புக் கண்டென்ட் 107 அப்படிங்கிறது. 7 சீர்களில் வாழ்வியல் நெறிகளை பேசுகிற நூல் எது அப்படின்னு கேட்டால் திருக்குறள். 7 சீர்னா என்ன சார்? இப்போ வந்து பாருங்கள், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு அப்படின்னு சொல்லி வரும். சரியா? இதில் சீர் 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 இந்த மாதிரி 7 வார்த்தை வந்து வரும். அதுதான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சீர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ரைட்டு. அதே மாதிரி மனித நாகரிகம் மற்ற நாடுகளில் தோன்றதுக்கு முன்னாலேயே மனித வாழ்வோட மேன்மைகளையும் வாழ்வியல் நெறிகளையும் வகுத்து காட்டிய நூல் எது அப்படின்னு கேட்டால் திருக்குறள். மற்ற நாடுகளில் நாகரிகம் தோன்றுவதற்கு முன்னாலே நம்மளுக்கு வந்து சொல்லிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ரைட்டா? திருக்குறளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 பேரோட உரை வந்து இருக்கிறதா ஒரு பழமையான ஒரு பாடல் வந்து சொல்லுது அப்படிங்கிறாங்க. அந்த 10 பேர் யார் யார் அப்படின்னா பரிமேலழகர், மணக்குடவர், காளிங்கர், பரிதி, பரிப்பெருமாள், தருமர், தாமத்தர், நச்சர், திருமலையர், மல்லர். இந்த 10 பேரும் நம்மளுக்கு வந்து ஸ்கூல் புக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? சும்மா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? யார்? பரிமேலழகர், மணக்குடவர், காளிங்கர், பரிதி, பரிப்பெருமாள், தருமர், தாமத்தர், நச்சர், திருமலையர், மல்லர். இந்த உரைகளில் சிறந்த உரை எழுதுனது யார் அப்படின்னு கேட்டால் பரிமேலழகர் உரை. பரிமேலழகர் உரை ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. முதன் முதல்ல உரை எழுதுனது யாருன்னு கேட்டால் மணக்குடவர். சிறந்த உரை யார் அப்படின்னு கேட்டால் பரிமேலழகர். சரியா? முதன் முதல்ல நம்ம யார் பார்த்துருக்கோம்? மணக்குடவர் பார்த்துருக்கோமா? அது மாதிரி சிறந்த உரை எழுதுனது பரிமேலழகர். ஓகே. அதே மாதிரி திருக்குறளுக்கு இந்த உரை எழுதுறவங்கள காலத்தால் முந்தையவர் யார் அப்படின்னா தருமர். தருமர் தான் காலத்தால் முந்தையவர். அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதியிருக்காரு அப்படிங்கிறாங்க. ரைட். நம்ம கவர்மெண்ட் தமிழ்நாடு அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 133 அடி உயரம் இருக்கிற திருவள்ளுவர் சிலையை கன்னியாகுமரியில் வந்து வச்சுருக்காங்க. இது உங்களுக்கு தெரியும். 133 அடி கடலுக்கு நடுவில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வச்சுருப்பாங்க. சரி, அடுத்து திருவள்ளுவரோட நினைவை போற்றும் வகையில் வேலூரில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அமைச்சிருக்காங்க. என்ன? திருவள்ளுவர் பல்கலைக்கழகம். அதேமாதிரி ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி அப்படிங்கிற ஒரு பழமொழி வந்து இருக்குது. ஆலமரம் இருக்கு இல்லையா, ஆலமரம், அடுத்து வேம்பு, இந்த ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பல்லு விளக்குறதுக்கு வந்து யூஸ் ஆகும். அதாவது பல்லு விளக்குறதுன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அதே மாதிரி நாலும் இரண்டும், நாலும் இரண்டும்னா 4 அப்படின்னா நாலடியார், 2 அப்படின்னா திருக்குறள். இந்த ரெண்டும் சொல்லுக்கு உறுதி அப்படின்னா நம்ம தமிழ் சொல்லுக்கு வந்து உறுதி அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு வந்து பெருமை வாய்ந்தது எதுன்னு கேட்டால் திருக்குறளை வந்து சொல்கிறாங்க. சரியா? ஸோ இவ்வளோ விஷயங்கள் எதில் இருக்குது அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. அது போக இந்த திருக்குறளை பற்றி, திருவள்ளுவரை பற்றி ஒரு சில பேர் புகழ்ந்து பாராட்டிருக்கிறாங்க. அது யார் யாருன்னு பார்த்தரலாம். அடிக்கடி கேள்வி கேட்டது. பாரதியார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
வள்ளுவன் தன்னை உலகினுக்கே வந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்லியிருக்காரு. சரியா? ஸோ தமிழ்நாடு வான்புகழ் அளவுக்கு வந்து இருக்குது அப்படின்னா என்ன அப்படின்னா வள்ளுவன் என்ன பண்ணியிருக்காரு, திருக்குறளை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறாங்க. யார் சொன்னது? பாரதியார். அடுத்து வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே அப்படின்னு சொல்லிட்டு, வள்ளுவனை பெற்றதால், வள்ளுவனை பெற்றதுனால தான் இந்த வையகத்துக்கே வந்து புகழ் வந்துச்சு அப்படிங்கிறார். வையகம்னா உலகம். இது யார் சொன்னது? பாரதிதாசன் சொல்கிறார். சரியா? ஸோ தமிழ்நாடுன்னு சொன்னவர் யார் அப்படின்னா பாரதியார். வையகமா, வையகம் இல்லைன்னா உலகம் அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதிதாசன். அடுத்து வந்து பாருங்க, அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் அப்படின்னு சொல்லிட்டு ஔவையார் பாராட்டியிருக்கிறாங்க. அணுவை, சரியா? அணுவை துளைத்து, அணுவை துளைக்க முடியுமா? அதையும் துளைத்து, சரியா? ஏழு கடலை புகட்டி, சரியா? பாடல்லாம் வரும், ஏழு கடல் தாண்டி அப்படின்னு சொல்லி வரும். சரியா? ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குறள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குட்டியாக தரித்த குறள் என்ன அப்படின்னா திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு ஔவை பாராட்டியிருக்கிறாங்க. சரியா? ஸோ இது எல்லாமே நம்மளோட ஸ்கூல் புக்கில் இருக்கிற கண்டென்ட் தான். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்த்துட்டோம் அப்படின்னு கேட்டால் திருக்குறளோட பொதுவான செய்திகள் நம்ம வந்து பார்த்துருக்கோம். திருக்குறளோட பொதுவான செய்திகள் பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அதிகாரம் வந்து பார்க்கலாம். சரியா? பாருங்கள், இது எல்லாமே நம்மளுக்கு பழைய பள்ளி பாடப்புத்தகத்தில் அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க, எல்லா இதுவும் வந்து கொடுத்துருப்பாங்க. சரியா? ரைட் ரைட் ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டால் திருக்குறள் பற்றின பொதுவான விஷயங்கள் வந்து பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஒரு இலக்கியமாக நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்து நாலடியார் பார்க்கலாம். சரியா? நம்ம சிலபஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கு நம்ம பழைய புத்தகம், புதிய புத்தகம் இதில் எல்லாம் தொகுத்து நான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா கொடுக்குறேன். சரியா? கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பயனுள்ள வகையில் வந்து இருக்கும். அடுத்து ஒரு இலக்கிய வகுப்பில் நம்ம வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.